தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பாஜக எம்எல்ஏ Vanathi srinivasan வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழகத்தில் DMK ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த 2.5 ஆண்டுகளில் கள்ளச்சாராயம், கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் விற்பனை அதிகரித்துள்ளது. அதன் விளைவாக கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமைகள் என சட்டவிரோத செயல்கள் எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகரித்துள்ளன. இதனால் சட்டம் ஒழுங்கும் பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த நவம்பரில் கடலூர் மாவட்டம் திட்டக்குடி பகுதியைச் சேர்ந்த ஷேவாக் என்ற 21 வயதான இளைஞர் கஞ்சா போதையில் பெற்ற தாயை அடித்துக் கொன்று வீட்டிலேயே புதைத்துள்ளார். நினைத்து கூட பார்க்க முடியாத கொடூரம் இது. கடந்த ஆகஸ்டில் திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் கஞ்சா போதையில் வந்த 5 பேர் கொண்ட கும்பல் 50 வயதான கோபாலகிருஷ்ணன் என்பவரை அடித்துக் கொன்றுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் தாழவேடு பகுதியைச் சேர்ந்த புரட்சி பாரதம் கட்சியின் ஒன்றிய செயலர் அசோக் என்பவரை கஞ்சா போதையில் வந்த 3 பேர் கொண்ட கும்பல் அரிவாளால் வெட்டி கொலை செய்துள்ளது. காஞ்சிபுரத்தில் நேற்று ரவுடி ஒருவர் பட்ட பகலில் ஓட ஓட வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இது ஒரு சில உதாரணங்கள் மட்டுமே. இப்படி தமிழகத்தில் கொலை சம்பவங்கள் தொடர்ந்து அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. அதை தடுத்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய DMK அரசு வேடிக்கை பார்க்கிறது. மத்திய அரசுடன் மோதல் போக்கை கடைபிடித்து வரும் DMK அரசு ரவுடிகளிடம் மென்மையான அணுகுமுறையை கையாண்டு வருகிறது. முதல்வர் ஸ்டாலினையும் அவரது மகன் அமைச்சர் உதயநிதியையும் DMK அரசையும் விமர்சித்து சமூக ஊடகங்களில் பதிவிடுபவர்களை எல்லாம் தேடி தேடி கைது செய்கிறார்கள். ரவுடிகள், சமூக விரோதிகள் மீது எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. அதனால்தான் கொலை, கொள்ளை போன்ற சம்பவங்கள் சர்வ சாதாரணமாக நடக்கின்றன. மக்கள் பயமின்றியும் ரவுடிகள், சமூக விரோதிகள் அச்சத்துடனும் இருந்தால்தான் அங்கு நல்லாட்சி நடப்பதாக அர்த்தம். ஆனால் DMK ஆட்சியில் மக்கள் அச்சத்துடன் இருக்கின்றனர். ரவுடிகள் தைரியமாக வலம் வருகின்றனர். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட ரவுடிகள், சமூக விரோதிகளை இரும்புகரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை முற்றிலும் ஒழிக்க வேண்டும் என Vanathi வலியுறுத்தியுள்ளார்.